வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland அறுபது பத்து எக்ஸல் சீரீஸ் tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், அறுபது ஹெச்பி வரும், ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டரில் இருந்த வண்டிங்க. என்டோஸ்மெண்ட்டோடு இருக்குது. என்டோஸ்மெண்ட் பிரிக்க கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி முக்கொம்பில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland அறுபது பத்து எக்ஸல் சீரீஸ் tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.